தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஐ எக்ஸாம் வந்து டிசம்பர் 21ஆம் தேதி நடக்க போகுது. அப்படி பாத்தீங்க அப்படின்னா கடைசி 20 நாட்கள் இருக்குங்க. இந்த வீடியோ லேட்டா பாத்தீங்க அப்படின்னா நாட்கள் குறைஞ்சிட்டே வரும். இன்னைக்கு டேட்ல கடைசி 20 நாட்கள் இருக்கு. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் எப்படியாவது இந்த எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணி ஆகணும், ரிட்டன் அப்ப எப்படியாவது பாஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டீங்க. எப்படியாவது GS 80 questions, psychology 60 questions பக்கா மைண்ட் செட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டீங்க. இந்த வீடியோல எஸ்ஐ 140 கேள்விகள், 140 கேள்விகளும் எப்படி ஷுவர் ஷார்ட்டா தூக்குறது, அது சம்பந்தப்பட்ட மைண்ட் செட்டு, அப்புறம் ரிவிஷனுக்கு என்ன செய்யலாம், இலவச டெஸ்ட் சீரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போக போறோம். அதையும் எல்லாம் சேர்த்து ஒரே வீடியோல உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறேன். ரைட்டா? கரெக்டா கவனிங்க, பக்காவான மைண்ட் செட். ரைட்டா? சோ கடைசி 20 நாட்கள் ரிவிஷன் பிளஸ் இலவச தேர்வு பிளஸ் மார்க் டெஸ்ட் எல்லாம் சேர்ந்து மைண்ட் செட்டோட சேர்ந்து எப்படி ஃபாஸ்டா முடிக்கிறது அப்படிங்கறது நான் சொல்றேன். ரைட்டா? சோ ஃபர்ஸ்ட் நம்ம முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, எஸ்ஏ எக்ஸாமை நம்ம ரெண்டா பிரிச்சிடலாம். அதாவது உள்ள கேட்கக்கூடிய அந்த கேள்விகளை ரெண்டா பிரிச்சிடலாம். சைக்காலஜி அப்புறம் ஜிகே. ஜிகேல மொத்தம் 80 கேள்விகள் கேட்கறாங்க, உங்களுக்கு தெரியும். ஜிகேல மொத்தம் 80 கேள்விகள், சைக்காலஜில மொத்தம் 60 கேள்விகள். இந்த 80 கேள்விகள் என்னென்ன டாபிக்ல இருந்து கேட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே படிச்சிருப்பீங்க. இப்ப ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலம். ரைட்டா? சோ அப்படி பாத்தீங்க அப்படின்னா polity, economics, geography, history, INM, physics, chemistry, biology, EVS, diet and nutrition மற்றும் கரண்ட் அஃபேர்ஸ். இந்த டாபிக்ஸ்ல இருந்தா வந்து கொஸ்டின்ஸ் கேட்க போறாங்க. 80 கேள்விகள். ரைட்டா? 80க்கு எவ்வளவு சார் டார்கெட் வைக்கிறதுன்னு கேட்டா 80க்கு 80 டார்கெட் வைக்கணும். கொத்தா 80ஐயும் தூக்கணும். ரைட்டா? எப்படியும் ஸ்கூல் புக்ல இருந்தா கேட்டிருக்காங்க. நீங்க ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ரைட்டா? ரொம்ப அதாவது ரொம்ப ஈஸியா உங்களால ஒரு 80க்கு 75, 70 மேல எடுத்துடலாம். இந்த 80க்கு 80 அடிக்கிறதுங்கிறதா இங்க சேலஞ்சு. ரைட்டா? அப்படி பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஃபர்ஸ்ட் இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொன்றையும் நீங்க வந்து ஷுவர் ஷார்ட்டா இந்த டாபிக்ஸ்லாம் இந்த கேள்விகள் வரும்னு சொல்லிட்டு படிச்சிருப்பீங்க. ஏன்னா இப்ப ரிவிஷன் பண்ணக்கூடிய காலம். ரைட்டா? அதனால வந்து ஃபாஸ்டா ரிவிஷன் செய்யணும். டக்கு டக்கு. இப்ப பாலிட்டின்னு எடுத்துட்டீங்கன்னா 6ல இருந்து 10. ரைட்டா? இந்த 6ல இருந்து 10ல கூடிய பாலிட்டி எல்லா டாபிக்ஸ் அந்த கான்ஸ்டிடியூஷனோட மேக்கிங்ல ஆரம்பிச்சு முகவுரையை தொட்டு, இப்போ முகவுரைனா என்ன, ஒவ்வொரு டாபிக்லும் ஒரு 10 பாயிண்ட் ஞாபகம் வச்சுட்டா போதுங்க. இப்போ முகவுரையா, முகவுரைக்கு ஒரு 10 பாயிண்ட். முகவுரை அமெரிக்கால இருந்து எடுக்கப்பட்டது, முகவுரை தண்டனைக்கு உட்பட்டது அல்ல, முகவுரையில என்னென்ன வார்த்தைகள் இருக்கு, சமதர்மம் வார்த்தை இருக்கு, இறையாண்மை வார்த்தை இருக்கு, நீதிங்கிற வார்த்தை இருக்கு, நீதிங்கிற கோட்பாடு ரஷ்ய நாட்டில இருந்து எடுக்கப்பட்டது, சுதந்திரம் கோட்பாடு பிரான்ஸ் நாட்டில இருந்து எடுக்கப்பட்டது. புரியுதா உங்களுக்கு? முகவுரையில இந்தந்த வார்த்தைகள் இருக்கு. முகவுரையை வந்து அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தோட முதல் பேஜ்ல எழுதியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? முகவுரை சம்பந்தப்பட்ட வழக்குகள் அப்படியே வரிசையா பார்த்துடணும். கேசவானந்த பாரதி வழக்கா இருக்கட்டும், LIC of India வழக்கா இருக்கட்டும், பெருபாரி யூனியன் வழக்கா இருக்கட்டும், இதெல்லாம் முகவரை சார்ந்த வழக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டாப்லையும் ஒரு 10 பாயிண்ட் மைண்ட்ல இருந்தாலே போதும். ஏன்னா ஈஸியா கொஸ்டின்ஸ் எப்படி ஈஸியா தான் கேட்பாங்க, டக் டக்குன்னு அடிச்சிடலாம். ரைட்டா? அதுமாதிரி முகவரை, அடிப்படை உரிமை, அடிப்படை உரிமையில ஆர்டிகல் 12 ஆரம்பிச்சு ஆர்டிகல் 35 வரைக்கும் மைண்ட்ல அப்படியே நிக்கணும். அப்புறம் அடிப்படை கடமை, டிபிஎஸ்பி, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், முதல்வர், நாடாளுமன்றம், லோக்சபா, ராஜ்யசபா, சட்டமன்றம், மத்திய மாநில அரசு உறவுகள், நிதி ஆணையம், நிதி ஆயோக், ஊழலை ஒழிக்கும் அமைப்புகள், சிபிஐ, சிவிசி, லோக்பால், லோக் ஆயுக்தான்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டின்னு சொல்லிட்டு தரவா மைண்ட் செட் பண்ணலாம். ரைட்டா? ஸோ பாலிட்டி நீங்க பக்காவா படிச்சிருப்பீங்க. அடுத்து எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ்னா என்ன? ஐந்தாண்டு திட்டங்கள், கேபிட்டலிசம், கம்யூனிசம், சோசியலிசம், இந்திய அரசோட திட்டங்கள் வரிசையா அப்பல இருந்து 1950 இருந்து இப்போ வரைக்கும் போடப்பட்ட மத்திய அரசு திட்டங்கள், தமிழக அரசு திட்டங்கள் அப்படியே மைண்ட்ல ஏத்திருப்பீங்க. ரைட்டா? எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நில சீர்திருத்தங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ரைட்டா? 6ல இருந்து 10ல பெரும்பாலும் இந்த சர்வீஸ் செக்டர், அதாவது சேவைத்துறை, அந்த உற்பத்தி துறை, இந்த முதன்மை துறை, இதுதான் பிரதானமா அங்கங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எப்படியும் படிச்சிருப்பீங்க. அக்ரிகல்ச்சர்னா என்ன, மேனுஃபேக்சர்னா என்ன, சர்வீஸ் செக்டர்னா என்ன, ஜிடிபினா என்ன, மொத்த உள்நாட்டு உற்பத்தி அந்த ஃபார்முலா என்ன, அவ்வளவுதான் எக்கனாமிக்ஸ்னா அதான். அப்புறம் ஜாகிரபி. ஜாகிரபினா பெரும்பாலும் இந்த 6ல இருந்து 10ல 10th geography முக்கியம். 10th ஜாகிரபினா இந்த இந்தியாவோட அந்த அமைவிடம் இருக்குல்ல, அதாவது இமயமலையில ஆரம்பிச்சு என்ன அந்த இமயமலையோட வகைகளை தொட்டு அப்புறம் இந்தியாவில மற்ற புவியியல் அமைப்புகள் இருக்குல்ல, மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை ஆரம்பிச்சு மண் வகைகளை தொட்டு, காடுகள் வகைகளை தொட்டு, அதுக்கப்புறம் கனிம வளங்கள் வகைகளை தொட்டு, இந்த ஒட்டுமொத்த ஜாகிரபி, ஆறுகள், குறிப்பா ஒவ்வொரு ஆறோட துணை நதி என்ன, இது எல்லாத்துக்கும் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேங்க. ரைட்டா? ஸோ ரிவிஷனை பொறுத்த வரைக்கும் நான் அதாவது டெஸ்ட் சீரிஸ் நான் சொல்றேன், அது ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் நான் சொல்றேன். ரிவிஷனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம ஆல்ரெடி நீங்க பிளேலிஸ்ட், நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா கோட் ரிவிஷன் அப்படின்னு போட்டிருப்போம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே 3 மணி நேரத்தில் முடிச்சிருப்போம். பாலிட்டியா டோட்டலா 3 மணி நேரத்தில் முடிச்சு விட்டுருப்பேன். எக்கனாமிக்ஸா மொத்தம் 3 மணி நேரத்தில் முடிச்சு விட்டுருப்பேன். ஸோ ஒரு 3 மணி நேரம் மட்டும் கரெக்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுக்கு ஏத்தாப்புல படிச்சு அப்படியே ஸ்கூல் புக்கும் அப்படியே ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணிட்டு அப்படியே வந்து டெஸ்ட் எழுதுற மாதிரி ஒரு பிளான் சொல்றேன். ரைட்டா? வெயிட் பண்ணுங்க இப்போதைக்கு. ஸோ இப்போதைக்கு மைண்ட் செட் ரொம்ப முக்கியம். ஏன்னா 80க்கு 80 தூக்கியே ஆணுங்க, கொத்தா தூக்கி ஆகணும். இந்த வருஷம் எப்படியா போஸ்டிங் தூக்கி ஆகணும். ரைட்டா? அப்புறம் ஜாகிரபி, அப்புறம் ஹிஸ்டரி ஐஎன்எம். இந்த ஹிஸ்டரி ஐஎன்எம்லாம் வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஆரம்பிச்சு குப்தர்களை தொட்டு, முகலாயர்களை தொட்டு, என்ன டெல்லி சுல்தானை தொட்டு அப்படியே டோட்டலாக அதுக்கான மார்க்கை வந்து வாங்கி ஆகணும். அதே மாதிரி ஐஎன்எம், இந்திய தேசிய இயக்கம். இந்திய தேசிய இயக்கம்னா என்ன? பிரிட்டிஷோட ஆங்கில வருகையில் ஆரம்பிச்சு இந்திய தேசிய காங்கிரஸை தொட்டு மிதவாதிகள், தீவிர தேசியவாதிகள், காந்திகள் காலகட்டம், சௌரி சௌரா சம்பவம், அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் என்ன, ஒவ்வொரு அமைப்புகள் எப்ப ஆரம்பிச்சாங்க, பிரம்ம சமாஜ் எப்ப ஆரம்பிச்சாங்க, ஆரிய சமாஜ் யார் ஆரம்பிச்சா, எப்ப ஆரம்பிச்சாங்க, இந்த அகமதியா இயக்கம் எப்ப ஆரம்பிச்சாங்க, அலிகார் இயக்கம் எப்ப ஆரம்பிக்கப்பட்டது, திலகர், காந்தி பயோகிராபிஸ், இது எல்லாமே தரவா மைண்ட் செட் பண்ணணும். ரைட்டா? ஸோ இது அப்படி போகுது. அதுக்கப்புறம் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதாவது ஜென்ரல் சயின்ஸ். இந்த பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி தான் ரொம்ப முக்கியங்க. இதுல தான் வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம். இந்த 80 கேள்விகள் எதுல சேலஞ்சுனா இந்த சயின்ஸ் தான். ஏன்னா பெரும்பாலும் இதெல்லாம் வந்து நம்ம படிச்சிருப்போம், அதனால ஈஸியாக ஆப்ஷனை பார்த்து அடிச்சிடலாம். ஆப்ஷனை பார்த்தோன்னா எக்ஸாம்ல ஞாபகம் வந்துடும். ஆனா இந்த சயின்ஸ் இருக்குல்ல, இந்த பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இதாவது வித்தியாசமா கேட்பாங்க.
வித்தியாசமா, அதுவும் இந்த பயாலஜிலாம் வந்து ஏகப்பட்ட நேம்ஸ், ஏகப்பட்ட வார்த்தைகள் இருக்கும். ஸோ ஒவ்வொன்றும் வந்து நுட்பமாக படிச்சிருந்தா மட்டும்தான் அந்த சயின்ஸை வந்து தூக்க முடியும். இருக்கிற அந்த போட்டியே, அதாவது இந்த வரப்போற எஸ்ஐ எக்ஸாம்ல போட்டியே ஜென்ரல் ஜிகேல எங்க அப்படின்னா இந்த சயின்ஸ்ல தான் இருக்கு. ரைட்டா? ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சயின்ஸ் ரொம்ப முக்கியமான டாபிக் இந்த ஒட்டுமொத்த ஜிகேல. அப்புறம் இவிஎஸ். ஸோ இவிஎஸ்ன்னு எடுத்துட்டீங்கன்னா இந்த கிளைமேட் சேஞ்சில் ஆரம்பிச்சு இந்த சிஓபின்னு ஒன்று மாநாடு நடத்துறாங்களே, கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டி, அதில் தொட்டு பொல்யூஷன், இந்த மாசு இருக்குல்ல, இந்த மாசை தொட்டு பொல்யூட்டன்ஸ், என்னென்ன பொல்யூட்டன்ஸ்லாம் என்னென்ன இருக்கு, carbon dioxide, CO, black carbon அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவிஎஸ் வந்து அந்த ரூட்ல போகும். இது 6ல இருந்து 10ல அங்கங்க என்விரான்மெண்டல் எக்கனாமிக்ஸ் ஒரு சாப்டர் இருக்கும், கிளைமேட் சேஞ்ச் ஒரு சாப்டர் இருக்கும், அதுல இருந்து தரவா படிச்சிருப்பீங்க. அப்புறம் டயட் பிளஸ் நியூட்ரிஷன், இந்த +1 +2 அங்கங்க டயட் பிளஸ் நியூட்ரிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த வைட்டமின்கள், கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், புரோட்டீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வைட்டமின்களோட வகைகள், அந்த மாதிரி அது ஒரு சைட்ல ஓடும். ரைட்டா? பாலிசாக்கரைட்ஸ், இந்த மோனோசாக்கரைடு அப்படின்னு சொல்லிட்டு ஓடும். அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் last one year appointment, awards, இந்த நோபல் பிரைஸ் கொடுத்தாங்களா, நோபல் பிரைஸ்ல கண்டிப்பா கேள்விகள் உண்டு, நோபல் பிரைஸ். அப்புறம் மிலிட்ரி எக்ஸசைஸ், ராணுவ பயிற்சிகள், இந்த ஸ்டாட்டிக் ஜிகே சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ்ல சேர்த்துருங்க. தேசிய பூங்கா, வனவிலங்கு சரணாலயம், என்ன ஒவ்வொரு நகரம், நகரத்தோட அந்த பட்டப்பேர் நிக் நேம்னு சொல்லுவாங்களே அது, புரியுதா? பிங்க் சிட்டி, இளஞ்சிவப்பு நகரம், அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ்ல சேர்த்துடணும். ஸோ அப்போ மொத்தம் இந்த மாதிரி 1 2 3 4 5, அங்கிட்ட 6 7 8 9 10 11, இந்த 11 டாபிக் தரவா நீங்க மைண்ட்ல இருந்தீங்கன்னா, ஏன்னா ரிவிஷன் காலம், அடுத்த 20 நாள் ரிவிஷன் காலம், 80க்கு 80 தூக்கலாம், 80 out of 80. So GS வந்து பக்காவா மைண்ட் செட் ஆகணும். ரைட்டா? ஸோ சரசர சரசதான் ரிவிஷன் பண்ணணும், வேக வேகமா. ஏன்னா படிச்சுட்டீங்க இப்ப டக் டக் டக்குன்னு அந்த பாயிண்ட்டை மட்டும் எப்ப ஆர்டிகல் வரிசையா வா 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 முடிஞ்சிச்சு, எக்கனாமிக்ஸ் வா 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 முடிஞ்சிச்சு, ஜாகிரபி வா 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 முடிஞ்சிச்சு, டக் டக்குன்னு மைண்ட்ல ஏத்தணும். ரைட்டா? இது அப்படி போகணும். அதே மாதிரி சைக்காலஜி 60 கேள்விகள். சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா பிராக்டிஸ் பண்ணிருப்பீங்க. ஸோ சைக்காலஜி நம்ம மூணா பிரிச்சிடலாம், ஆப்டி, ரீசனிங், கம்யூனிகேஷன் சொல்லிட்டு. ரைட்டாங்க? தமிழ் இங்கிலீஷான கிராமர் வந்து கம்யூனிகேஷன்ல வந்துடும். ரீசனிங் டாபிக்ஸ், ஆப்டிடியூட் டாபிக்ஸ் வரிசையா. இந்த ஆப்டிடியூட் டாபிக்ஸ், ரீசனிங் டாபிக்ஸை பொறுத்த வரைக்கும் பிராக்டிஸ் பண்ணியிருந்தாலே, நிறைய பிராக்டிஸ் பண்ணியிருந்தாலே ஏறத்தாழ எக்ஸாம் ஹாலில் நீங்க உட்காந்து யோசிச்சு அடிச்சிடலாம். டைம் மட்டும் தான் கொஞ்சம் இழுக்கும். குறிப்பா ரீசனிங்லலாம், இந்த ரீசனிங்லாம் வந்து நீங்க வந்து என்ன சொல்றது, ஒரு கிரியேட்டிவிட்டியோட ஆன் the ஸ்பாட்ல டக் டக்குன்னு மைண்ட்லே மைண்ட் மேப் மாதிரி மைண்டுக்குள்ளே போட்டு ஆன்சரை போடணும். ஏன்னா அது குறிப்பா அந்த பிளட் ரிலேஷனு, இந்த dice, syllogism, classification, seating arrangement, அதுமாதிரி ஆப்டிடியூட பொறுத்த வரைக்கும் ஃபார்முலாஸ் வந்து பக்கா மைண்ட் செட்ல இருக்கணுங்க. ஏரியா அண்ட் வால்யூம்ல ஒவ்வொருக்கான ஃபார்முலா என்ன, டைம் அண்ட் டிஸ்டன்ஸ்னா என்னென்ன ஃபார்முலா இருக்கு, ப்ராஃபிட் அண்ட் லாஸா காஸ்ட் பிரைஸ் கொடுத்தா என்ன, செல்லிங் பிரைஸ் கொடுத்தா என்ன, அதுமாதிரி time and work, average, ratio and proportion, discount, algebra, geometry, statistics. ஜாமெட்ரியில் அந்த டயக்ராம் கொடுத்து இந்த டோட்டல் 180 ஆட் பண்ணா 180, இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ரிக்கை வச்சு ஜாமெட்ரிலாம் முடிச்சு விட்டலாம். Heights and distances, data interpretation சொல்லிட்டு ஆப்டிடியூட் இப்படி ஓடுது. ரைட்டா? ஸோ சைக்காலஜி 60 கொஸ்டின்ஸ்னா 55 கேள்விகள் நீங்கள் தூக்கி ஆகணும். அங்கிட்ட ஒரு 80, இங்கிட்ட ஒரு 55, மொத்தமாக கொத்தா தூக்கணும், ரைட்டா? ஸோ அதனால வந்து பக்கா மைண்ட் செட்டு, பக்கா மைண்ட் செட்டு. ரிவிஷன் செய்றீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாள், ஒரு நாள் உட்காடுறீங்க அப்படின்னா ஒரு நாள் மார்னிங்ல இருந்து நைட் வரைக்கும் இருக்கு. அப்படியே காலில இருந்து மதியம் வரைக்கும் ஃபுல்லா ஃபாஸ்டா பார்த்துட்டு மதியம் அப்படியே ஒரு பிரேக், லஞ்ச் சாப்பிட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங்ல இருந்து நைட் வரைக்கும், அதான் மார்னிங் ஃபுல்லா ஜிகே, ஈவினிங்ல இருந்து நைட்டு ஃபுல்லா சைக்காலஜி முடிஞ்சு போச்சு. மார்னிங் ஃபுல்லா ஜிகே, ஈவினிங் டு நைட்டு ஃபுல்லாவே சைக்காலஜி, அதான் ஆப்டி ரீசனிங் இந்த கம்யூனிகேஷன். இப்படி மைண்ட் செட் ஆகணும். ஸோ இது ஃபுல்லா மைண்ட் செட் ஆகி கரெக்டாக நீங்க வந்து ஒவ்வொன்றையும் முடிக்கிற மாதிரி நம்ம ஒரு டெஸ்ட் சீரிஸ், இது வந்து இலவச டெஸ்ட் சீரிஸ் தான். எதில் சார் இதை நடத்த போகிறோம், எதில் நடத்த போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க, நான் சொல்கிறேன், ரைட்டா? அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்ம யூடியூப் மற்றும் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ் எஸ்ஐ எழுதக்கூடிய, அதாவது டிசம்பர் 21ஆம் தேதி எஸ்ஐ எக்ஸாம் எழுதக்கூடிய யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணியிருப்பீங்களா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே காமன் டெஸ்ட் மாதிரி நடத்த போகிறோம், ரைட்டா? ஒரு இலவச டெஸ்ட் சீரிஸ் மாதிரி கடைசி 20 நாளில் நம்ம ஒன்று லான்ச் பண்ணுறோம், ரைட்டா? ஸோ இந்த காவலன் டெஸ்ட் சீரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேரே வச்சிடலாம். ஸோ இந்த டெஸ்ட் சீரிஸ்க்கான ஷெடியூல் நான் இப்போ காட்டுறேன். இதான் டெஸ்ட் சீரிஸ்க்கான ஷெடியூலு. இதுக்கான PDF நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நிப்பாட்டுறேன். கரெக்டாக ஒன்று இதை எதில் நடத்த போகிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறோம், ரைட்டா? நம்ம எதில் நடத்த போகிறோங்கிறத நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் மைண்ட் செட் பண்ணுறேன். ஸோ இந்த டேட்ஸை பார்த்துங்க. 1ஆம் தேதி நம்ம டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகுது, ரைட்டா? 1, 4, 7, 9, 11, 13, 15. ஞாபகம் வச்சுங்க, இது ரிவிஷன் டெஸ்ட். இது ஒரு அது கம்ப்ளீட் யூனிட் டெஸ்ட் அப்படிலாம் இல்லை, ரிவிஷன் டெஸ்ட். ஏன்னா கடைசி 20 நாள் தான் இருக்குது, அதனால அதையும் மைண்ட் செட் பண்ணிடுறேன். ப்ளஸ் 19ஓட முடியுது, ஏன்னா 21 எக்ஸாம் 19 மார்க் டெஸ்ட்டோட முடியுது. 17ஆம் தேதியோட இந்த சாப்டர் வைஸ் முடிஞ்சிருது, சப்ஜெக்ட் வைஸ். 19 வந்து மார்க் டெஸ்ட், ரைட்டா? ஸோ அப்படி நம்ம ரெடி பண்ணியிருப்போம். இங்கே பாருங்க, டெஸ்ட் 1 அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 1ஆம் தேதி நடத்துவோம். பாலிட்டி, அதாவது பாலிட்டினா 6லேருந்து 10 ஒட்டுமொத்த சிவிக்ஸ் படிச்சிடணும். அப்புறம் சைக்காலஜியில் 2 ஆப்டி டாபிக், 2 ரீசனிங் டாபிக். இது கம்யூனிகேஷன் வந்து கீழே வரும். அந்த இங்கிலீஷ் அண்ட் தமிழ் வந்து கீழே நம்ம கொடுத்துருப்போம், ரைட்டா? இங்கிலீஷ் எங்கே இருக்கு? இவிஎஸ், அதாவது இங்கே இருக்கும், ரைட்டா? அதாவது இவிஎஸ் கூட தமிழ், கரண்ட் அஃபேர்ஸ் கூட இங்கிலீஷ்னு சொல்லிட்டு அந்த தமிழ் கிராமர் இங்கிலீஷ் கிராமர் இங்கே கொடுத்துருப்போம், ரைட்டா? ஸோ இதில் full and full apti reasoning வந்து சைக்காலஜியில் வந்துடும். மொத்தம் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 80 கொஸ்டின்ஸ். இது ஃப்ரீ டெஸ்ட் தான். எதில் நடத்த போகிறோங்கிறத சொல்கிறேன், இப்போதைக்கு மைண்ட் செட் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து 80 கேள்விகள், 80 கொஸ்டின்ஸு. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா 80 80ன்னு மொத்தம் 8 டெஸ்ட், 640 கேள்விகள். மார்க் டெஸ்ட்டோட சேர்த்தீங்க அப்படின்னா அது ஒரு 800 கேள்விகள் வரைக்கும் ஓடுதுன்னு வைங்களேன். எக்ஸ்ட்ரா 200 கேள்வி எம்சிக்யூ மாதிரி கொடுத்தா கூட ஒரு 1000 கேள்விகள், இலவசமாக 1000 கேள்விகள் டெஸ்ட் மாதிரியே ஒரு 640 கேள்விகள் ப்ளஸ் மார்க் டெஸ்ட் அதையும் சேர்த்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ இது ஒவ்வொரு நாளும் அந்த டெஸ்ட் நடந்துடும். ஸோ 4ஆம் தேதி வந்து எக்கனாமிக்ஸ் படிச்சிடணும். இந்த 4 டாபிக் ஆப்டி ரீசனிங்கு, அப்புறம் 80 கொஸ்டின்ஸு. ஜாகிரஃபி 4 topic, INM 4 topic, history 4 topic, physics, chemistry, biology, diet and nutrition. இந்த டெஸ்ட் தான் கொஞ்சம் சேலஞ்ச், ஏன்னா எல்லாமே சேர்ந்து ஒரு நாளில் நடக்கும்.
அதுக்கான ஒரு 3 டாபிக் 80 கொஸ்டின்ஸு. அப்புறம் EVS மற்றும் தமிழ், அப்புறம் 2 டாபிக் கரண்ட் அஃபேர்ஸ் மற்றும் இங்கிலீஷு, சயின்ஸ் ஃபுல்லாக ஒரு நாள், அதாவது 13ஆம் தேதி, 15ஆம் தேதி, 17ஆம் தேதின்னு சொல்லிட்டு மார்க் டெஸ்ட் 140 கேள்விகள், ரைட்டா? இது வந்து 19ஆம் தேதி நடக்கும். ஸோ இதுக்கான PDF நான் கீழே நிப்பாட்டுறேன். சரி, ஓகே. இப்போ வந்து GS ஒரு 80 கொஸ்டின்ஸ் மைண்ட் செட் பண்ணியிருக்கேன், 80க்கு 80 தூக்கணும்னு சொல்லிட்டு. சைக்காலஜி ஒரு 60 கேள்விகள், ஒரு 55 கேள்வி மேலே அடிக்கணும்னு சொல்லி மைண்ட் செட் பண்ணியிருக்கேன். டெஸ்ட்டு சீரீஸ்க்கான அந்த ஷெடியூல், அந்த PDF வந்து நான் உங்களுக்கு காட்டிட்டேன். ஸ்டடி பிளான் மாதிரி, டெஸ்ட் பிளான் மாதிரி காட்டிட்டேன். ஒவ்வொரு டெஸ்ட்டும் 80 கொஸ்டின்ஸ். GSலேருந்து ஒரு 50 கேள்வி, சைக்காலஜிலேருந்து ஒரு 30 கேள்வி, ரைட்டா? 50 30 80 கேள்விகள், ரைட்டா? பக்கா மைண்ட் செட். இப்போ மார்க் டெஸ்ட் 140 கேள்விகள், அது ஃபுல் மார்க் டெஸ்ட். சரி, இந்த டெஸ்ட் எதில் நடக்கும் அப்படின்னா யூடியூப்ல இல்லை, ரைட்டா? ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும், app students, YouTube students, SI படிக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸும், தமிழ்நாட்டில் SI படிக்கக்கூடிய யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸு, நம்ம ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கடைசி 20 நாட்கள் இருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கீழே டெலிகிராம் லிங்க் ஒன்று தரேன். குருநாத் ஸ்குவாட், அந்த டெலிகிராம் நேம் பேர் குருநாத் ஸ்குவாட், ரைட்டா? இந்த டெலகிராமில் எல்லாம் சேர்ந்துருங்க. SI exam எழுதக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இந்த டெலிகிராம் ஐடி கீழே லிங்க் தரேன், அதில் சேர்ந்துருங்க. அந்த டெலகிராமில் தான் இந்த டெஸ்ட் எல்லாமே நான் மேலே காட்டினால அந்தந்த தேதியில் டெஸ்ட் நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த டெலகிராமில் தான் இந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் செய்வோம் பிடிஎஃபாக. என்ன OMR PDF ரெண்டும் சேர்த்து அப்லோட் செய்வோம். ப்ளஸ் என்னென்ன அப்படின்னா டெஸ்ட் PDF upload செஞ்சிருவோம் கரெக்டாக அந்தந்த நாளில். காலையில் அப்லோட் செய்யறோம் அப்படின்னா காலையில் ஒரு 10 மணிக்கு டெஸ்ட் அப்லோட் ஆகும். கரெக்டாக அந்த டேட்ஸ் சொல்லியிருந்தாலும் அந்த டேட்ஸில் அந்தந்த டெஸ்ட்டு அன்னைக்கு நாள் வந்து டெஸ்ட் ஆன்சர் கீஸும் அப்லோட் ஆகிடும். அன்னைக்கு நாள் நைட் ஈவினிங் சாயங்காலம், காலையில் டெஸ்ட் கொஸ்டின்ஸு, சாயங்காலம் ஆன்சர் கீஸ். அப்புறம் அந்த ஒரு நாள் எழுதிடணும் நீங்கள் டெஸ்ட்டு. கூடவே வந்து கூகுள் ஃபார்மும் கொடுப்போம். கூகுள் ஃபார்ம், ரைட்டா? கூகுள் ஃபார்மு அந்த டெஸ்ட் ஆன்சர் கீஸ் ஈவினிங் கொடுப்போம்ல, அது கூடயே கூகுள் ஃபார்ம் கொடுப்போம். உங்கள் நேமு, நீங்கள் உங்கள் எந்த ஊர், உங்கள் மார்க் என்னன்னு சொல்லிட்டு அதில் என்ட்ரு பண்ணணும். அடுத்த நாள் காலையில், அதாவது இப்போ 1ஆம் தேதி முதல் டெஸ்ட் அப்படின்னா 1ஆம் தேதி காலையில் கொஸ்டின்ஸு, 1ஆம் தேதி சாயங்காலம் ஆன்சர் கீஸோட கூகுள் ஃபார்மு, ஆன்சர் கீஸை பார்த்து நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு போட்டு அந்த கூகுள் ஃபார்மில் என்ட்ரு பண்ணணும். அடுத்த நாள் காலையில் அதில் டாப்பர்ஸ் ஒரு 50 பேர் 30 பேர் எவ்வளோ பேர் வந்திருக்கீங்களோ டாப் 30 டாப் 15 சொல்லிட்டு நம்ம அந்த லிஸ்ட்டை வெளியிடுவோம். இது மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டும் காலையில் கொஸ்டின், சாயங்காலம் ஆன்சர் கீஸ், கூகுள் ஃபார்ம், அடுத்த நாள் காலையில் டாப்பர்ஸ் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு போக போகிறோம். டெலகிராமில் தான் இந்த டெஸ்ட் நடக்கும். டெலிகிராம் நேம் வந்து குருநாத் ஸ்குவாட், ரைட்டா? இது மாதிரி இது வந்து இப்போ நம்ம சாம்பிள், இது இப்போ நம்ம இந்த SI எக்ஸாமுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இது மாதிரி பின்னாடி TNPSC exams எந்த எக்ஸாம்ஸ் நடந்தாலும் இந்த கடைசி 20 நாள், கடைசி 25 நாள் வரும்ல, அப்போ நம்ம பொதுவாகவே தமிழ்நாடு ஃபுல்லாக பொதுவாகவே யூடியூப் ப்ளஸ் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பொதுவாகவே இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம், ரைட்டா? அதை வந்து SI எக்ஸாம்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், ரைட்டா? சேனல் நேம் வந்து குருநாத் ஸ்குவாடு, கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, ஜாயின் பண்ணிருங்க. ப்ளஸ் இதுக்கான டெஸ்ட் பிளான் வந்து இந்த பிளான் படி தான் டெஸ்ட் நடக்கும். கரெக்டாக இந்த தேதியில் இந்த டாபிக்ஸ்லேருந்து 80 கேள்விகள் நடக்கும். இந்த அந்தந்த டேட்ஸை ஞாபகம் வச்சுங்க. அதாவது PDF download பண்ணி கையில் வச்சுங்க, பிரிண்ட் போட்டு கையில் வச்சுங்க, டேட்ஸை ஞாபகம் வச்சுங்க, ரைட்டா? ஸோ அதன்படி கரெக்டாக டெஸ்ட் எழுதுங்க. ஓகே, ஸோ டெலிகிராம் லிங்க் வந்து கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ December 21 உங்கள் நாள்.
வெறி ஆட்டம் ஆடணும், அடிச்சு தூக்கக்கூடிய நேரம் இது. என்ன எப்படியாவது வந்து வெறித்தனமாக படிக்கணும். அடுத்த 20 நாள் விட்டுறவே கூடாது. கரெக்டாக பொட்டில் அடிச்ச மாதிரி பாஸ் ஆகணும். குறி வச்சா யாரா விழணும். அதனால காலைல இருந்து நைட்டு வரைக்கும் உங்க டைம் அடுத்த 20 நாள், ரைட்டா? சோம்பேறித்தனத்துல தூக்கி ஓரமா போட்டு என்ன கரெக்டா பக்காவா படிச்சு பாஸ் பண்ணணும். அதனால ஸ்கூல் புக்கு அந்த டெஸ்ட் நான் சொன்னேன், அந்த லிஸ்ட்டு 1ஆம் தேதி பாலிட்டி, 4ஆம் தேதி எக்கனாமிக்ஸ், கரெக்டாக அந்த நாளைக்கு முன்னாடி நம்ம யூடியூப்ல பிளேலிஸ்ட்ல கோட் ரிவிஷன்ல பாலிட்டிக்கான ரிவிஷன் போட்டிருப்பேன். 3 மணி நேரம் ஃபுல்லாக பார்த்துருங்க. ப்ளஸ் ஸ்கூல் புக் கையில் இருக்கும், வேகமாக ஸ்கூல் புக்கில் அதிகம் முடிச்சிருப்பேன். அந்த ரிவிஷன்ல ஸ்கூல் புக்கும் சேர்த்து தான் முடிச்சிருப்பேன். இருந்தாலும் சின்ன சின்ன டாபிக்ஸ் ஏதாவது பாக்ஸ் அந்த மாதிரி சின்ன விஷயங்கள் ஸ்கூல் புக்ல இருந்தால் நீங்க படிச்சிருப்பீங்களே, அதுலையும் ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணிருங்க, ரைட்டா? அந்தந்த நாளில் அது மாதிரி மேத்ஸ் டாபிக்ஸும் மேத்ஸ் ரிவிஷன் சொல்லியும் போட்டிருப்பேன். டாபிக் வைஸும் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன், ரைட்டா? நீங்க ஏஜஸ் குருநாத் ஐஏஎஸ் அகாடமின்னு போட்டீங்கன்னா ஏஜஸ்க்கான ஷார்ட்கட்ஸ்லாம் சொல்லியிருப்பேன். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் குருநாத் அகாடமின்னு போடுங்க, சர்ச் பண்ணுங்க யூடியூப்ல. ப்ராஃபிட் அண்ட் லாஸ்க்கான ஷார்ட்கட்டுக்கும் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஒவ்வொரு டாப்பிக்கும் போட்டிருப்பேன். மொத்த ரீசனிங் முடிந்ததுன்னு சொல்லிட்டு ரீசனிங் ஃபுல்லாகவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது எல்லாமே வந்து நீங்கள் பிளேலிஸ்ட்ல இருக்கும், நீங்கள் சர்ச் பண்ணாலும் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் அந்த டெஸ்ட்டுக்கு ரிவிஷனுக்காக யூஸ் பண்ணுவீங்க, ரைட்டா? ப்ளஸ் இண்டிவிஜுவலாகவும் எஸ்ஐ எக்ஸாமுக்கு இந்த இவிஎஸ்க்கு, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு, கரண்ட் அஃபேர்ஸில் இப்போ இதுக்கு அடுத்த வீடியோவில் இந்த கடைசி 2 மாதம் கரண்ட் அஃபேர்ஸ், கடைசி 5 மாதம் கரண்ட் அஃபேர்ஸ்ல அடுத்தடுத்து வரும். 1ஆம் தேதியிலேருந்து இந்த டெலகிராமில் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடும். ஞாபகம் வச்சுங்க, டெஸ்ட் நடக்கக்கூடிய இடம் டெலகிராமில், டெலகிராமுக்கு லிங்க் கீழே இருக்கு. கரெக்டாக அந்தந்த தேதியில் காலைல question, evening answers Google form, அடுத்த நாள் டாப்பர்ஸ் லிஸ்ட். காலைல question, evening answer keys Google form, அடுத்த நாள் டாப்பர் லிஸ்ட்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். டெலகிராமில் தான் நடக்கும். யூடியூப்ல எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த இவிஎஸ் கரண்ட் அஃபேர்ஸ்க்குலாம் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன், ரைட்டா? ஸோ பக்கா மைண்ட் செட் ஆகும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க, சார் டிஎன்பிஎஸ்சி மட்டும் தான் பார்ப்பீங்களா, எஸ்ஐ எக்ஸாம்லாம் என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான், எல்லாத்துக்கும் வந்து தரமான மைண்ட் செட்டு, ரைட்டா? ஸோ டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடுத்தடுத்த வீடியோ வரும். மொத்தமாக அந்த சூப்பர் பிரெயின் மெத்தட் இதெல்லாம் நம்ம கண்டினியூ பண்ணி கொண்டு போவோம். Current affairs video most probably அடுத்த வீடியோவாக வரும், ரைட்டா? அதையும் சொல்லிக்கிறேன். ஸோ ஒரே அடி தான் போஸ்டிங் நம்ம கையில் இருக்கணும். அதனால வந்து எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ் வெறித்தனமாக ஆடுங்க, பிரச்சனையே இல்லை. அடுத்த 20 நாள் நம்ம நாட்கள், என்ன நம்ம ஆட்டம் அடுத்த 20 நாள். ஸோ பக்கா மைண்ட் செட். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்க, டெலிகிராம் சேர்ந்துருங்க. கரெக்டாக அந்தந்த டெஸ்ட்டில் அந்தந்த தேதியில் டெஸ்ட் அப்லோட் ஆகிடும். அதன்படி நீங்கள் உங்கள் மார்க்கை பார்த்துக்குங்க. ஸோ அந்த 20 நாள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, ரைட்டா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students.